நாடுகளுடைய அஹ், ஒத்துழைப்போடு நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அஹ், இந்த அஹ், தீர்மானம் அஹ், அனுரகுமார திசாநாயக்க உடைய அரசாங்கம் அஹ், ஆட்சிக்கு வந்து அஹ், ஒரு வருடம் அஹ், பூர்த்தியடைய இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அஹ், அஹ், அந்த அரசாங்கத்துக்கு அஹ், முழுமையாக அஹ், அஹ், இடமளித்து அஹ், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஹ், கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இருந்து அஹ், இந்த ஜெனீவா அமர்வுகளிலே நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களும் எடுக்கிற நடவடிக்கைகளும் அஹ், மோசமான ஏமாற்றமாக அமைந்திருந்தும் கூட அஹ், இந்த வருஷம் நிறைவேற்ற இருக்கின்ற தீர்மானம் அஹ், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இருந்து இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் விட மிகவும் பலவீனமான ஒரு தீர்மானம். அஹ், முழுக்க முழுக்க அஹ், இந்த ஒரு வருஷத்திலே அஹ், அனுரகுமார திசாநாயக்கருடைய இந்த தேசிய அஹ், மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் அஹ், பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவோ தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாகவோ எந்த விதத்திலேயும் அஹ், ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தாமல், மாறாக இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்த அஹ், இனவாத அரசாங்கங்கள் அஹ், செயல்பட்டதை போலவே அவர்களுடைய அதே அஹ், நிலைப்பாடுகளை நடவடிக்கைகளை அஹ், தொடருகின்றதாகத்தான் அஹ், இருந்திருக்கு. அப்படி இருக்கவும் அஹ், இந்த தீர்மானம் இந்த அரசாங்கம் மீது நம்பிக்கை வைக்கிற வகையிலே அஹ், நிறைவேற்றப்படுவது உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற அஹ், அ- அ- அடிப்படை துரோகம். அஹ், முழுக்க முழுக்க அஹ், தங்களுடைய நலன்கள், பூகோள நலன்கள் சார்ந்த அஹ், முடிவுகளாக இந்த நாடுகள் எடுத்து அஹ், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஹ், எந்த விதத்திலையும் நன்மை கொடுக்காத, மாறாக நிரந்தரமாகவே வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அஹ், இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதை நாங்கள் உண்மையிலே கண்டிக்கின்றோம். அந்த வகையிலே தான் அஹ், இந்த தீர்மானத்தை அஹ், போன கிழமை அஹ், செம்மணியிலே அஹ், சுழற்சி முறையிலே போராடி கொண்டிருந்த அஹ், காணாமலாக்கப்பட்டோருடைய அஹ், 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 குடும்பங்கள் உடைய பிரதிநிதிகள் அஹ், விரக்தியிலே வந்து இந்த தீர்மானத்தையும் அஹ், ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையும், இந்த வருட அறிக்கை மிக மோசமான பலவீனமான ஒரு அறிக்கை, இது, அஹ், அதையிலே வந்து அஹ், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அஹ், எரிச்சவை. அஹ், இந்த தீர்மானத்துடைய அடிப்படை தோல்வி வந்து அஹ், கடந்த அஹ், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து அஹ், பொறுப்பு கூறலை வந்து மாறி வந்து ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து வலியுறுத்தி அதை உலக ரீதியாக செய்ய வேணும் என்று கேட்டும் அஹ், இந்த முறையும் அதே கோரிக்கையை முன்வைக்கிற வகையிலையும் அஹ், எல்லாத்துக்கும் மேலாக வந்து சர்வதேச கோணத்தில் வந்து எந்த விதமான பொறுப்பு கூறலுக்குரிய செயல்பாடுகளும் வலியுறுத்தாமல் இருப்பதுதான் அஹ், இந்த தீர்மானத்துடைய மிக மோசமான அஹ், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற ஏமாற்றம். அஹ், அந்த வகையிலே அஹ், தமிழ் மக்கள் அஹ், இந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருக்கிற அஹ், சுமந்திரனுடைய தலைமையிலான அஹ், செயல்பாடுகளை சரியாக கண்டறிய வேண்டும். அஹ், சுமந்திரன் அஹ், தமிழரசு கட்சியுடைய செயலாளராக பதவியேற்றதுக்கு பிற்பாடு அஹ், ரகசியமாக பிரித்தானியாவுக்கு சென்று இந்த தீர்மானத்தை தயாரிக்கிறதுல வந்து முழு பங்கை ஆற்றினவர். அதனால தான் அவர் அவசரம் அவசரமாக வந்து செயலாளர் பதவியை பெற்று அஹ், இந்த தீர்மானத்தை அஹ், இந்த தீர்மானம் தொடர்பாக அழுத்தங்களை ஏற்படுத்தி அஹ், பாதிக்கப்பட்ட மக்கள் விரும்பின அஹ், ஒரு தீர்மானமாக கொண்டு வருவதற்கான எடுத்த முயற்சிகள் அனைத்தையும் அஹ், நிராகரித்து அதோட கலந்து கொள்ளாமல் தமிழரசு கட்சியை எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட தமிழரசு கட்சியை அஹ், உலர்த்தி வச்சிருந்தது. அஹ், அது மட்டுமில்லாமல் இந்த தீர்மானத்துடைய இறுதி வடிவங்கள் அஹ், வெளி அஹ், வெளியாகி இருந்த ஒரு சூழலில் அஹ், அவர் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேணும், நிறைவேற வேணும் என்ற கருத்துகளையும் ஒரு பச்சைக்கொடி காட்டுகின்ற வகையிலே தெரி தெரிவித்திருப்பது மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு அஹ், ஒரு நபர் இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்கை கட்சிக்குள்ளே பயன்படுத்தி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இவருடைய கருத்தை அஹ், வலியுறுத்தாத ஆனால் தெரிவு செய்யப்பட்ட அஹ், தரப்புகளுடைய செல்வாக்கை தன்னுடைய தோல்வியடைந்த ஒரு போக்குக்கு பயன்படுத்துகின்ற அவல நிலையை அஹ், நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேணும். ஆகவே ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாக அஹ், அஹ், சுமந்திரன், அஹ், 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 சிவஞானம் போன்றவர்களுடைய அஹ், படு மோசமான செயல்பாடுகளை விளங்கி கொண்டும் அஹ், மக்கள் நிராகரிக்கிற தரப்புகளுடைய கொள்கையை கட்சிக்குள்ளே திணிக்கிறதை எதிர்க்கிறதுக்கு முன்வர வேண்டும். அஹ், அல்லது அவர்களும் அஹ், சேர்ந்துதான் அஹ், இந்த படு மோசமான அஹ், செயல்பாடுகளை தமிழ் மக்களுக்கு எதிராக அஹ், செயல்படுத்தும் இனம், அஹ், செயல்பட அஹ், என்ன செயலாற்றுகினம் என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வர வேண்டியிருக்கும்.